ஐயா, என்ன அடிக்கிறீங்க? மிளகா?
மிளகு, மிளகு.
ஓ, குழம்புக்கு நீங்க இடிச்சு தான் போடுவீங்களா?
ஆமா, நல்லா இடிச்சு இஞ்சி பூண்டு நல்லா போட்டு காரமா காட்டியா பண்ணி உடம்புக்கு சாப்பிட்டா என்ன மாதிரி வாயு, என்ன மாதிரி ஜென்னி எது இருந்தாலும் ஓடி போடும்.
ஓடி போடும்.
ஆமா, நாங்கெல்லாம் டாக்டர் பக்கமே போறது கிடையாது. டாக்டர் சொல்வாரு, எல்லாம் வந்தாலும் நீங்க வர மாட்டீங்க, ஒரு ஊசி கூட போட மாட்டேன்றீங்களே, அவ்வளவு என்ன வைத்தியமான பொருள் தின்றீங்கன்னு கேக்குறாங்க.
கேக்குறாங்களா?
ஆமா.
அதான் அது காரணம் இதுதான்.
இதுதான் காரமா காட்டமா சாப்பிடணும்.
சாப்பிடணும்.
உடம்புக்கு நல்லது. இது முளத்தண்ணி ஆட்டமா சாப்பிட்டாங்கன்னா பலப்பட்ட நோய் எல்லாம் வருது.
இப்போ என்னண்ணா மிளகு என்னென்ன அரைக்கிறீங்க? மிளகு,
மிளகு, சீரகம், அப்புறம் வந்து சோம்பு,
தனியா,
காஞ்ச மிளகா.
இது கறி குழம்புக்கு.
ஆமா, கறி குழம்புக்கு.
எல்லாம் அரைச்சி தான் போடுவீங்க நீங்க?
ஆமா, ஆட்டுக்கறி கோயில் அப்படி போட்டோம்னா சும்மா மன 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 கம கமனி வாசனை வரும்.
பரவாயில்ல பரவாயில்ல. மணக்கம் வாசனை வரும்.
ஆமா,
எங்காலம் கடையில் விற்கிறத பாக்கெட்டை வாங்கி வாங்கி போட்டுடுறாங்க.
அந்த பாக்கெட்ல வந்து இருக்குது, அரைச்சது இருக்குது, வாங்க மாட்டோம்.
வாங்க மாட்டீங்க.
ஆமா, அது வாங்கி நாங்க மசாலா மாதிரி இடிப்போம்.
ம் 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 ம்
அதை இடிச்சாங்கன்னா வாசனை நல்லா வரும்.
பைசே பைசே.
நல்லா வரும்.
பை மிளகு போட்டுட்டு அப்புறம் வந்து இந்த மல்லி,
ம் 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 தனியா?
தனியா தனியா.
தனியா தனியா. அதுக்குன்னே அம்மி வாங்கி வச்சு உரல் வாங்கி வச்சிருக்கீங்க போல இருக்கு.
ஆமா,
ஆ
உலக்க இதெல்லாம் பார்த்துட்டே இருப்பாங்க, பார்க்கறேன் ரொம்ப வருஷம் கழிச்சு.
அவங்க எல்லாம் அம்மில இருப்பாங்க, எங்களுக்கு அதை அரிக்க தெரியாது, அதனால இதுல இடிச்சிடுறது.
ஆ இடிச்சிருது. ஆ ஓகே ஓகே, சூப்பர்.
ஆமா,
பைசே பா.
இது சீரகம்,
ஆ சோம்பு
ம் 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 சோம்பு சோம்பு.
சோம்பு, சோம்பு, பெரிய சோம்பு.
Okay okay.
மேல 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 காந்த பப்ப வாங்க.
மீட் பல்ல பாபா, மீட் பல்ல, மீட் பல்ல,
பஸ் அல்ல நாக்கு
மீட் பல்ல, மீட் பல்ல பாபா, மீட் பல்ல, மீட்ல.
பைசே. அவ்வளோதான். இது இடிச்ச உடனே அப்புறமா வெங்காயம் போட்டு இடிச்சு வெளியே எடுத்துடணும்.
ம் ம் வெங்காயம் இதில் இடிப்புல போட்டு
ஆமா,
ஆமா,
வித்தியாசமா இருக்காப்பா. ஆ ஆ ஆ
இந்த வெங்காயம் இருக்குல்ல, இந்த வெங்காயம் போட்டு இடிக்கணும்.
ம் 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 இடிச்சிருவீங்க.
அதை இடிச்ச உடனே அப்புறமா வெளியே எடுத்துடுவோம்.
ஆ ஆ எடுத்துருவீங்க.
எடுத்துட்டு குழம்புக்கு உக்காந்துடுவோம்.
ம் இப்போ திருப்பி வெங்காயம், இந்த வெங்காயம் தான் திருப்பி வெங்காயம் தாளிக்க மாட்டீங்க. இதுதான் தாளிக்கக்கூடாது.
அது தாளிக்கூடாது.
பூண்டு போடுவோம்.
பூண்டு போடுவீங்க.
அந்த தாளிக்கிறதுக்கு பூண்டு, பச்சை மிளகாய், தக்காளி,
ம் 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 தக்காளி,
கருப்பிலை
கருவேப்பிலை.
நீட்னாங்களே.
நைத்திரி,
இது மசாலா பண்ணிட்டோம் இல்லை சார்.
ம் ம்
இதுல வந்து மொழு, அப்புறம் வந்து காஞ்ச மிளகா,
தனியா தனியா,
ம் ம்
தனியா, சோம்பு
சோம்பு ஏத்துறது.
ம்
அதெல்லாம் போட்டு நல்லா இடிச்சாச்சு.
ஓகே.
இப்போ வெங்காயம் போட்டோம்னா அப்படியே சட்னி மாட்டி ஆகிப்படும்.
சட்னி மாதிரி ஆகிடும்.
சட்னி மாதிரி ஆகிப்படும்.
ஈரம் வரவே. ஆ ம்
ஈரம் ஆறனால நல்லா மெலிசா நெசுக்கிடும்.
யோசிக்கணும். ஆ
ஏன்னா உள்ள தண்ணி வரும்ல, அப்பதான் வெட்டும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது காஞ்சது வந்து அப்படியே இடிக்கும் மேல.
ம் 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 இவ்வளோ ருசியாக சாப்பிடணுன்னாக்கா இவ்வளோ வேலை செய்யணும்ல.
ஆமா,
ஆ
இந்த மாதிரி பல்ல.
குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடி இவ்வளோ வேலை இருக்குது. ஆ?
ஆமா.
ஆ. பண்ணுங்க, பிரச்சனை இல்லை. என்னம்மா என்ன செய்ய போறீங்க?
ஆட்டுக்கறி சார்.
முதல்ல எண்ணெய் ஊத்துறோம் சார்.
ஆ, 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 ஆ.
எண்ணெய் ஊத்துற உடனே நல்லா கடுகு போடக்கூடாது.
ஆ. கடுகு போடக்கூடாது.
கடுகு போடக்கூடாது.
ஏன்?
கடுகு போட்டா அது கஷ்டப்பட்டு எரியும்.
ம், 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 ம்.
ஏன்னா அது வந்து நல்லா மசாலா போட்டு இடிச்சிருக்கிறோம்.
Okay, okay, okay.
அது இடிச்ச உடனே என்னன்னா இப்ப வந்து எண்ணெய் ஊத்திருக்கிறோம்.
ம், ம், ம்.
இது சூடான உடனே
ஒவ்வொன்றா பார்க்கலாம், ஒவ்வொன்றா பார்க்கலாம், ஒவ்வொன்றா பார்க்கலாம். பார்க்கலாமா? பாப்பா, உங்க பேர் என்னம்மா?
சத்யா.
சத்யா. என்ன ஆட்டுக்கறி குழம்பு வைக்க போறீங்களா? மசாலாலாம் பயங்கரமா அரைச்சு வச்சிருக்கீங்க போல இருக்குது.
சார், மசாலா, வெங்காயம், தக்காளி,
ஆ, ஆ, ஆ. ஆ, ஆ.
மாங்காய்.
மாங்காய் அதெல்லாம் போட்டு குழம்பு பண்ணா அட்டகாசமா இருக்கும் சார்.
அட்டகாசமா இருக்கும். ஆ, ஆ, ஆ.
அது சாப்பிட்ட உடனே வேர்வை தண்ணி, மூக்குல இருக்கிறது, மண்டையில இருக்கிறது தண்ணி எல்லாம் வெளியே
எல்லாம் வெளியே வந்துடும். ஆ.
ஜெல்பே வர்றது நம்மளுக்கு.
ம், ம். உங்க மசாலா அந்த மாதிரி ஆட் பண்ணி ம்.
அந்த மாதிரி சார். சும்மா வெறும் சோறுல போட்டு சாப்பிட்டாலும் அவ்வளவு டேஸ்டே இருக்கும்.
டேஸ்டா இருக்கும்.
கறி வேணும்னு வெறும் சோறுல அந்த மசாலா போட்டு சாப்பிட்டா அவ்வளவு டேஸ்ட்.
எங்க இருக்கிற மெட்ராஸ்ல இருக்கிறவங்க எல்லாம் வந்து எங்க குழம்புக்கு பார்த்து ரெடி பண்ணி கொடுங்க, அதுக்கு தகுந்த காசு தரேன், பொருள் எல்லாம் மசாலா வாங்கி கொடுப்பாங்க.
ம். ஆ, ஆ.
இங்கே கறி பெரட்டி அவங்க கையில கொடுத்துட்டாங்கன்னா பீரு கோட்டர் நல்லா குடிச்சிட்டு எங்களுக்கு போக சொல்ல எதனா ஒண்ணு கொடுத்துட்டு அவங்க கிளம்பிடுவாங்க.
ம், ம், ம். ம். ஆ, போவாங்க. ஆ, ஆ. மெத்தட் நல்லா அழகா
அப்ப நம்ம மெட்ராஸ்ல இருக்கவங்க எங்க மசாலா குழம்பு தெரியுது.
தெரியுது.
ஆமா.
ம், ம், ம்.
నాకు கருப்புல.
சரி, சரிம்மா. உங்க பேர் என்ன சொன்னீங்க? சத்யாவா? இவங்க அம்மாவா? இவர் அப்பா? ஆ?
ஆமா சார்.
குடும்பத்தோட சரிங்க.
ஆமா சார்.
ஓகே, சூப்பர். சந்தோஷமா இருக்கு பாக்குறதுக்கு. ம்.
இப்ப பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணிருக்கிற.
கல்யாணம் ஆச்சாம்மா உனக்கு?
கல்யாணம் ஆகி போச்சு.
சரி, சரி.
அவர் வீட்டுக்காரர் இப்போ எங்கோ ஒரு ஆபீஸ்க்கு போயிருக்கிறாரு.
ம், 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 ம். சத்யா, என்னம்மா படிச்சுக்கிறீங்க?
ஏழாவது சார்.
ஏழாவதா? அதுக்கப்புறம் போலையா? கல்யாணம் ஆயிடுச்சு இப்போ இல்ல? ம். இப்போ என்ன பண்றீங்க? வீட்டுல இருக்கீங்களா, வியாபாரத்தை என்ன போறீங்களா?
வியாபாரத்துக்கு போவோம், மணி தொழில் பண்ணுவோம்.
மணி தானா? என்ன ஊருக்கு போறீங்க மணி?
மகாபலிபுரம்.
மகாபலிபுரமா? சரி, சரி, சரி. ம். கல்யாணம் ஆகி எத்தனை நாள் ஆகுது?
சார், 2 வாரமோ 3 வாரம் ஆகுது.
2-3 வாரம் தான் ஆகுதா? போ, போ, கல்யாண பொண்ணு, புது பொண்ணு.
ஆமா சார்.
ம்.
அதுக்கு நாங்க கத்தி கொடுக்குறோம்.
கத்து கொடுக்குறீங்களா?
ஆமா.
ஆ, ஆ, ஆ. சரி, சரி, சரி.
ஏன்னா அவங்க வீட்டுக்காரர் அவர் வந்து கேட்பார்ல.
ஆ, ஆ, ஆமா. என்ன வீட்லயா எதுவும் சொல்லி கொடுக்குவேன்னு கேட்பார்ல.
உன் பொண்ணு என்ன ஒரு வேலை செய்ய மாட்டேங்குது, அது செய்ய மாட்டேங்குது சொல்லுவாங்க.
ம். ம், ம், ம்.
அதனால அப்பா அம்மாட்ட கத்திக்கினா போக சொல்ல சாப்பிட்டு எங்க அப்பா கத்து கொடுத்த குழம்பு ரசம்.
ம். ம்.
இது வந்து இந்த மாதிரி கறி குழம்புல எங்க அப்பா சொன்னார், போட்டு சாப்பிட்டா நல்ல உடம்புக்கு அப்படின்னு கேட்கும்.
கேட்கும்.
ஒன்னும் எம்ஜிஆர் ஒண்ணு வந்து எங்க தெருவுல சாப்பிட்டு இருக்கிறாரு.
அப்படியா?
ஆமா. அதே மாதிரி எம்ஜிஆர் ஆட்டம் நம்ம ஐயா மு க ஸ்டாலின் அவர் கூட வந்து எங்க தெருவுல உட்காந்து மகாலிபுரத்துல நல்லா உட்காந்து எல்லாருக்கும் பாடம் படிச்சு பட்டா எல்லாம் கொடுத்து தான் போனாரு.
கொடுத்து தான் போனாரு.
அதே மாதிரி எங்க திருக்கோண்டத்துல வந்து பட்டா கொடுக்கணும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அவர் ஏழை மனுஷில ஒண்ணு பிடிச்சிட்டா அவர் எம்ஜிஆர் மாதிரி ஆகி போடுவார்.
ஸ்டாலின் அண்ணன் இருக்கிற சொல்லி தான் மகாலிபுரம் எல்லாம் ஃப்ரீ பஸ் விட்டாரு.
அப்படியா?
நல்லா பாக்குறாரு, கொஞ்சம் வசதி மாதிரி இருக்குது மகளிர் இப்பதான்.
ஃப்ரீ பஸ் விட்டுருக்காங்களா?
முதல்ல எல்லாம் தெருத்து அடிப்பாங்க, அங்க போகாதீங்க, இங்க போகாதீங்க, சோறு தட்டாதீங்க, அது சொல்லுவாங்க. ஆனா இப்ப அந்த மாதிரி இல்ல.
இப்ப எல்லாம் மரியாதையா பண்றாங்க.
கொஞ்சம் மரியாதை மாதிரி எங்களுக்கு மரியாதையா இருக்குது.
இருக்குது. இப்ப அந்த கோயில்ல கூட சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி அதுக்கப்புறம் எல்லாம் இது பண்ணாங்களா?
ஸ்டாலின் அண்ணன் வந்தாரு, எல்லாருக்கும் எங்களுக்கு மரியாதை கொடுக்குற அனுப்பிச்சாரு. இப்ப எல்லாம் முதல்ல எல்லாம் மிரட்டுவாங்க, நீங்க குறிக்கிற
அது முதலமைச்சர் வந்து நல்லதுதான் பண்றாரு. எங்களுக்கு ஒரு குறையும் இல்ல. என்னன்னு சொல்லு, எங்களுக்கும் திருக்கோன்றம் வந்து கொத்திமங்கலத்துல வந்து எங்களுக்கும் வீடெல்லாம் பாத்து எங்களுக்கும் பட்டா வாங்கினா இன்னும் எம்ஜிஆர் ஆட்டம் தான் அவருக்கு நெஞ்சில குத்திக்குவோம்.
குத்திக்குவாங்க.
எங்களுக்கு சொத்து வேணாம், சுகம் வேணாம், தங்கறதுக்கு ஒரு வீடு, ஏதோ ஒரு பட்டா கொடுத்தா எங்களுக்கு அது போதும்.
பட்டா. அது போதும்.
மீதி சாப்பாடு ஐயா போடுறாரு, அரிசி போடுறாரு, ஃப்ரீயா கொடுக்குறாரு. எண்ணெய் வண்டி தான் 25 ரூபாய். பருப்பு வந்து அது சும்மா தான். சர்க்கரை வந்து விலை. அது மட்டும்.
அரிசி ஃப்ரீ தான்.
அரிசி வந்து ஃப்ரீயா.
முதல்ல கொஞ்சம் மகாலிபுரத்துல எங்கெல்லாம் ஏளக்காரமா பாத்தாங்க, குறிக்கிற ஜாதி, நீங்க தண்ணி குளிக்க மாட்டீங்க, அந்த செய்ய மாட்டீங்க, நீங்க கொஞ்சம் தூரமா நிக்குங்க அப்படி சொல்லுவாங்க. இப்ப சொல்ல மாட்டாங்க. என்னக்கா நாங்களும் அவங்க மாதிரி தான்.
எங்களுக்குன்னு மனுஷன் மதிக்க விட்டாரு அந்த மகாலிபுரத்துல.
மகாலிபுரத்துல.
ஆமா.
முதல்ல இப்படி எல்லாம்
முன்னெல்லாம் எங்களுக்கெல்லாம் நீங்க தூரம் போங்க, எங்க மு க ஸ்டாலின் வந்ததுல இருந்து எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது.
பிரச்சனை இல்ல.
ஆமா. எங்க நாங்க போன போலீஸ்கார் கூட கை காட்டி, நீங்க ஏழப்பட்டவங்க, நீங்க போங்க, நீங்க போங்கன்னு சொல்லுறாங்க.
பரவாயில்ல.
இருக்கிறவங்களுக்கு புடிச்சி அவங்க என்ன கேக்குறாங்களோ, லைசன்ஸ் கேக்குறாங்களோ என்னன்னு தெரியல. எங்க குழந்தை கூட்டியோட குடும்பமோட மீன்பாடியில போனா கூட ஓடுங்க, ஓடுங்க, போங்கன்னு சொல்லிடுவார்.
போங்க, போங்க,
இப்ப எண்ணெய் சூடாகி போச்சு, கறிவேப்பிலை போட்டுடணும்.
கருவேப்பிலை போட்டுடணும்.
ஆமா.
ஓகே.
அப்புறம் அப்படி இல்ல, தக்காளி கொத்து பாடு, யானம் பாடி தர ஆத்மா.
இப்போ வந்து புது பொண்ணு, உங்க பொண்ணுக்கு வந்து சொல்லி தரீங்க இப்ப கறி குழம்பு வைக்கிறது
சொல்லி கொடுத்தாதான் அங்க போற இடத்துல வாயும்.
ஓகே.
தக்காளி.
ஓகே.
நல்லா வதக்கட்டும் தக்காளி.
நானும் கத்துக்கிறேன்.
தக்காளி, பச்சை மிளகா ஒண்ணா போட்டோம்.
எல்லாம் ஒண்ணா போட்டீங்க. ஓகே.
இப்போ கொஞ்சம் வதக்கட்டும். வதக்கின உடனே மசாலா போடணும்.
நீங்க வந்து கறி குழம்புக்கு வந்து நீ மாங்காய் போடுறீங்க.
ஆமா சார்.
மாங்காய் போட்டா உடம்புக்கு டேஸ்ட்.
டேஸ்ட். ஏன்னா நாங்கெல்லாம் போடுவோம், மீன் குழம்புக்கு மட்டும் தான் போடுவோம் மாங்காய் நாங்க.
நீங்க போடுவீங்க. இது எங்க கறி வந்து ஆட்டுக்கறியில வந்து இது போட்டோம்னா கொஞ்சம் அருமையா இருக்கும்.
அருமையா இருக்கும்.
ஆமா, அது மசாலா போடுறோம்ல, அது புளி போட்டா நல்லா இருக்காது.
ஓஹோ.
புளியில வந்து மீன் குழம்புல ஊத்தலாம்.
இது ஆட்டுக்கறியில வந்து இந்த மாதிரி மசாலா வந்து இதுல போட்டோம்னா வாய்க்கு ருசியா இருக்கும்.
ருசியா இருக்கும்.
ஆமா, இது வதக்கின உடனே கொஞ்சம் கட்டியமாயி போடும். அந்த சட்னி போட்டு அந்த மசாலா அரைச்ச மசாலா பல்ல. இந்த பாரு, எங்க வீட்டுக்காரம்மா ஓசியில தின்னு போகுது பாரு, சீக்கிரமே.
மசாலாவையா?
ஆமா. ஏ ஆளுக்கு ஆளுக்கு மாப்பான்னு.
அப்படியே சாப்பிடுறாங்களா?
ஆமா.
<laughs>
यो खाச்சு, दुनी खाச்சு, हमके खाச்சு यो.
காரமா இல்ல?
காரம் தான் இருக்கும். நாங்க பசங்க எல்லாம் காரம் தான் சாப்பிடுவாங்க. சார், காரம் சாப்பிடலாம், தப்பு கிடையாது. என்னன்னு சொல்லணும், காரம் வந்து சில பேர் என்ன சொல்லுவாங்க, அல்சர் வருது, இது வருதுன்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. காரம் போட்டு சாப்பிட்டா அவங்களுக்கு, காரம் எல்லாம் சாப்பிடுறவங்களுக்கு எல்லாம் கொரோனா வருது.
காரம் கம்மியா
காரம் கம்மியா சாப்பிடுறவங்களுக்கு. காரம் எல்லாம் இது சாப்பிட்டோம்னா மூக்குல இருக்கிற சளி, அதுல இருக்கிற மசாலா உள்ள போய் நல்ல வேலை செய்யும்.
இப்போ உங்களுக்கு எல்லாம் இங்க யாருக்கும் கொரோனா வந்திருக்காது?
இங்க இந்த தெருல யாருக்கும் கிடையாது.
யாருக்குமே கிடையாது.
எங்க ஆளுக்கு எங்கேயுமே கிடையாது.
எங்கேயுமே கிடையாது. காரணம் அந்த காரம் தான்.
அதை பார்த்து தான் மெட்ராஸ்ல இருந்து வந்து எங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க.
செஞ்சு கொடுங்கன்றாங்க.
ஆமா, இந்த கறி வாங்கின பெருசு இல்ல, அது செஞ்சு கொடுத்து நாங்க சந்தோஷமா சாப்பிட்டு போறோம்னு சொல்லி போறாங்க.
சரி, இப்போ யாராச்சும் வீடியோ பார்த்துட்டு வந்து உங்களை வந்தாக்கா செஞ்சு கொடுப்பீங்களா?
செஞ்சு கொடுக்குறோம்.
செஞ்சு கொடுக்குறீங்க.
கொடுக்குறோம். ஆனா கொஞ்சம் லேட்டா தான் ஆகும்.
லேட் ஆகும்ல, மசாலா அரைக்கிறது லேட் ஆகும்ல?
ஆமா, மசாலா அரைக்கணும், அதெல்லாம் செஞ்சு லேட்டா சாப்பிடுற மாதிரி ஒரு நாள் லீவ் போட்டு வந்தா செஞ்சு கொடுப்போம்.
செஞ்சு கொடுக்கலாம்.
நீங்க அவசரம் பட்டா நாங்கள் முடியாது, கேஸ்ல போய் தான் பார்க்கணும்.
ஆமா, ஆமா. வீடியோ பாக்குறவங்க யாராச்சும் வாய்க்கு ருசியா, அதாவது நரிக்குறவர் மெத்தட்ல கறி குழம்பு சாப்பிடணும்னாக்கா அண்ணனை கான்டாக்ட் பண்ணுங்க. சூப்பரா ஒரு குழம்பு வச்சு கொடுத்துருவார். சிக்கன், மட்டன் எதுவா இருந்தாலும் சரி.
எது இருந்தாலும் நாங்க மசாலா போட்டு, எங்க கை மசாலா போட்டு தாரோம்.
மட்டன் இருந்தாலும் சரி.
சாப்பிட்டு பார்த்துட்டு ஜம்ம ருசியா இந்த பக்கம் வாங்க.
இந்த பக்கம் வாங்க.
இந்த மசாலா போட போறேன்.
இல்ல, எற குழம்பு இருந்தாலும் சரி. அதுக்கு மேல சூப்பரா.
இப்ப நல்லா வதக்கட்டும்.
அதாவது கடையில வாங்காத ஸ்பெஷல் மசாலா, நீங்களே செஞ்ச மசாலா.
ஆமா சார். ஓ, 15 பார்த்தோம். હા, ગરગર નાખશું. લપાડી શું કરતા?
சார், எங்களுக்கு வசதி தகுந்த மாதிரி தான் சார் செய்ய முடியும்.
செய்ய முடியும். ஆமா, ஆமா.
தண்ணி மொண்டி.
இப்ப மசாலா நல்லா வந்து
மசாலா வந்து நல்லா வெந்துருது.
வெந்துருது.
இப்ப கறி போட்ட உடனே, ஆட்டுக்கறி போட்ட உடனே எப்படி கலர் மாற போகுதுன்னு பார். பெரட்டு, பெரட்டு ஜா, பெரட்டு ஜா.
துளி பெரட்டு.
ஹல், ஹல். நீ பெரட்ட மாட்டே, ஹல்.
டேய்.
पानी पानी भर लेना।
பானி பரல ஊத்து.
தண்ணி ஊத்தணும் இல்ல, இல்லைன்னா தீஞ்சு போயிடும், சும்மா வேஸ்ட் ஆயிடும்.
இப்ப கறி பாரு, மண மணன்னு தெரியும்.
இதெல்லாம் அந்த மசாலால மிக்ஸ் ஆகி.
சார், நீங்க இப்படி உக்காந்துக்கிறீங்களா சார்?
இல்ல, பரவாயில்ல, பரவாயில்ல, பரவாயில்ல.
வெயில்ல உட்காந்துருக்கிறீங்க.
பரவாயில்ல,
சார், இது போய் தூசி.
புகை.
புகை போகுது உங்களை. நீங்க சாப்பிடுவீங்களா சார்?
சாப்பிடுவோம், சாப்பிடுவோம், சாப்பிடுவோம்.
சரி, பச்சை
நல்லா கறி வந்து நல்லா வதங்கிருச்சா?
ஆமா.
நல்லா இப்ப கொதிக்க வைக்கணுமா இப்போ?
ஆமா, இப்போ கறியை கொதிக்க சொல்ல இப்ப பாருங்க என்ன கலர்ல நிக்க போகுதுன்னு.
இப்போ வந்து இந்த மெத்தட்ல இப்போ கோழி கறியும் செய்யலாம்.
கோழி கறி செய்யலாம், இறாலும் செய்யலாம்.
எறா, வாத்து.
வாத்து.
எது
கொக்கு கேட்டாலும் அது கொக்குல அது போட்ட கூட அது ருசி ருசி தான்.
ருசி தான்.
ஆமா.
நீங்க என்ன கறி போட்டாலும் சூப்பரா இருக்கும் அந்த மசாலா தான் மெயின்.
சூப்பரா இருக்கும். அந்த மசாலா தான் மெயின் அங்க. மெயின்.
மூட மூடப்பல்ல.
சரி, என்ன வியாபாரம் பண்றீங்க தலைவர் நீங்க?
கண்ணாடி.
முன்னெல்லாம் நாங்க வியாபாரம் பண்ண துபாயில் அடிச்சது விட்டுட்டோம். இப்ப வந்து நம்ம வேட்டக்காரன் தொழில் எல்லாம் பண்ணோம். அதுலயும் வருமானம் சரியில்லை. இப்ப லோன் வாங்கி இந்த கண்ணாடி சீப்பு எங்கன்னா திருவிழா ஆச்சுன்னா ஒரு 4 ரூபாய் கிடைக்கும். ஊர்ல சுத்தினா எப்படின்னா கொஞ்சம் கிடைக்கும். அது வச்சிருந்தா ஏதோ லாபம் நஷ்டம் பார்க்காத. ஏன்னா நம்ம கரண்ட் பில்லு வந்து தான் கட்ட போறோம். வேற எதுக்குமே இல்ல நம்மளது.
இல்ல.
ஊர்ல வந்து அவங்க பணம் கட்டணும், இது கட்டணும், அது கட்டுவாங்க சொல்லுவாங்க. அவங்களுக்கு நிறைய பிரச்சனை தான்.
பிரச்சனை தான், ஆமா.
நம்மளுக்கு அவ்வளவு பிரச்சனை கிடையாது.
அவ்வளவு பிரச்சனை கிடையாது.
பசு ஆனா கூட எங்க சோறு வாங்கி கூட எங்க தெரிஞ்ச வீட்டுல சாப்பிட்டுக்குவோம்.
சாப்பிட்டுக்குவீங்க, கரெக்ட்.
மசாலா வேணும் இல்ல.
மூட மூட.
இப்போ நீங்க வந்து இது பன்னிக்கறி சாப்பிடுவீங்களா?
சாப்பிடுவோம்.
பன்னிக்கறி சாப்பிடுவோம். காட்டு பன்னி அது டேஸ்டா இருக்கும்.
டேஸ்டா இருக்கும்.
வீட்டு பன்னி வந்து விலைக்கு கொடுத்து வாங்க மாட்டோம் நம்ம.
வாங்க மாட்டீங்க. இது நம்ம மாட்டுக்கறி?
மாட்டுக்கறி சாப்பிட மாட்டோம்.
சாப்பிட மாட்டீங்களா மாட்டுக்கறி?
அந்த மாட்டுக்கறி ஒண்ணு தவிர மீதி என்ன கறி ஒண்ணு கூட சாப்பிடுவோம்.
மாட்டுக்கறி மட்டும் ஏன் சாப்பிட, ஏதாவது காரணம் இருக்கா அதுக்கு?
அந்த காரணம் இருக்குது. நாங்க வந்து காளி கும்பிடுறவங்க. நாங்க காளி கும்பிடுறவங்க, அது பக்கத்துல போக கூடாது.
ஓ, சரி சரி சரி.
வந்து எருமை கூட வருஷம் வருஷம் வந்து அது ஒரு திருவிழா ஆச்சுன்னா எங்கெல்லாம் ஒரு வீட்டுல 10 10 லட்ச ரூபாய், 5 5 லட்ச ரூபாய் கூட செலவாகும்.
செலவாகும்.
ஆனா அந்த கையா இந்த கையால வாங்கி இந்த கையால கொடுத்துருவோம் அதெல்லாம்.
ஓ ஓ, சரி சரி சரி.
அது எந்த பக்கம் வரும்னு தெரியாது.
தெரியாது.
அது கும்பிடுற தெய்வம் சக்தியோட செய்யறோம். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஊர் தான், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். நாங்க இந்த மாதிரி ஆடி மாசம் எல்லாம் செய்ய மாட்டோம். சித்திரையில மட்டும்தான்.
சித்திரை மாசம் செய்வீங்க.
சித்திரை மாசத்துல மட்டும்தான். ஆமா.
ஓகே, அதுதான் சாமி கும்பிடுறது.
ஆமா.
இப்போ வந்து குழம்பு வந்து கொதிக்கணும், நல்லா கொதிக்கணும்ல?
இது கொதிக்க கொஞ்சம் வத்தணும்.
வத்தணும்.
வத்தின உடனே வாசனை கம கம வர ஆரம்பிச்சிடும்.
இந்த தண்ணி கொஞ்சம் சுருண்டணும்.
ஏன்னா மசாலா எல்லாம் நோயின்னு இல்ல.
ஆமா.
அது மசாலா போட்டவொடனே இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஓகே. எத்தனை பசங்க உங்களுக்கு?
எனக்கு அஞ்சு பசங்க இருக்கிறாங்க.
சரி.
மூணு பொண்ணு, ரெண்டு பையன்.
ரெண்டு பையன்.
அந்த காலத்துல எங்களுக்கு தெரியாது, இது மாதிரி ஆபரேஷன் பண்றது, இது மாதிரி செய்யறது எல்லாம் எங்களுக்கு தெரியாது.
தெரியாது.
எங்களுக்கு சொல்லி கூட காட்டல. எங்க அப்பா அம்மா எல்லாம் வெளியே தான் பெத்தாங்க எங்களுக்கெல்லாம். அதே மாதிரி தான் எங்களும் வெளியே தான் பத்தணும், ஒரு மூணு நாலு பெத்தணும். மீதி தான் தெரிஞ்சது. இந்த மாதிரி டாக்டர் போனா தான் ஊசி போடுவாங்க, உங்க பவுண்டட்டிக்கெல்லாம் செக்கப் பண்ணுவாங்க, தேவைப்பட்டதெல்லாம் உடம்பெல்லாம் வீக் ஆகி போடும், அப்புறம் உங்களுக்கு நடமாட்டம் பண்ண முடியாதுன்னு சொன்ன உடனே தான் நர்ஸ் அம்மா எல்லாம் வந்து எல்லாம் செக்கப் பண்ணி, இப்ப மாசமான செக்கப் பண்ணி அவங்க எழுதி அட்ரஸ் சொல்லிடுவாங்க, இல்ல செங்கல்பட்டு போய் சொல்லுவாங்க. மாசம் மாசம் போய் செக்கப் பண்ணி பண்ணி
செக்கப் பண்ணுவீங்க. ஓகே. ஓகே, நல்லா கொதிக்குது குழம்பு. வாசனை அப்படியே லேசா வருது இப்போ.
ஆமா.
போக போக வாசனை வரும் போல இருக்குல்ல?
சார், உங்களுக்கு வாசனை கரெக்டா வருது. மத்தவங்களுக்கு அந்த வாசனை வரணும் இல்ல?
வரணும், வரும், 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 வரும்.
அவங்களுக்கும் கொஞ்சம் வீடியோல வர வை சார். அவங்களுக்கும் அந்த வாசனை புடிச்சு பார்க்கட்டும்.
புடிச்சு பார்க்கட்டும்.
ஆமா. இப்ப நீங்க உங்களுக்கு வாசனை தெரிஞ்சு போச்சு. அவங்க வீடியோல என்ன சொல்லுவாங்க? ஐயோ, நம்ம மூஞ்சி பார்க்கலையே, வாசனை எப்படி இருக்குதுன்னு.
நல்லா அந்த மசாலா அந்த மாங்காவோட சேர்ந்து வாசனை வந்து சும்மா கம கம கமன்னு லேசா வருது. இப்போ இன்னும் கொஞ்சம் வேக வேக நல்லா வரும் போல.
கொஞ்சம் சொண்ட சொண்ட அதுக்கு மேல வாசனை, அந்த மசாலா வாசனை வரும்.
இந்த மசாலா அந்த கடைசி தெரு வரைக்கும் போகும் போல இருக்குல்ல?
ஆமா, காத்து இருந்தா போகும்.
போகும்.
எங்க ஆளுங்க மூக்கு மோப்பம் புடிச்சுனே போய் அடிப்பாங்க.
அடிப்பாங்க.
அதே மாதிரி இது வந்து மூக்குல அங்க நோஞ்சு போச்சுன்னா கிண்ணம் எடுத்துக்கின்னு வந்துருவாங்க.
வந்துருவாங்களா?
ஆமா. என்னப்பா உங்க வீட்டுல மசாலா குழம்பு வருது?
குடுப்பா.
ரொம்ப நாளாயி போச்சுப்பா இந்த மசாலா குழம்பு. இந்த வடிவேல் படத்துல சொல்லுவாங்க பாரு, ஜிகிதாத்தா தூத்து, ஜிகிதாத்தா தூத்து குடிக்க அது மாதிரி ஆகி போச்சு.
ஜிகிதாத்தா தூத்து, அந்த மாதிரி.
வாடகைக்கு மன கத்திரிச்சு போல.
நீங்க கறி குழம்புன்னா இப்படிதான் செய்வீங்க?
கறி குழம்புனா இப்படி செய்வேன் சார்.
கடையில போயிட்டு மசாலா பாக்கெட் வாங்க மாட்டீங்க.
மசாலா பாக்கெட் எல்லாம் வாங்க மாட்டேன். வணக்கம் தலைவரே, வணக்கம். போயிட்டு வா.
அதே மாதிரி கேஸ் வந்து சும்மா எமர்ஜென்சிக்கு தான் வச்சுக்கிறீங்களா?
கேஸ் வந்து சார், மழை நாள் இல்லைன்னா அடுப்பு பத்த வைக்க முடியாது சார், எல்லாம் நெஞ்சு போடும். அது வந்து கேஸ் எதனா பசங்க ஸ்கூலுக்கு போறாங்கன்னா எதனா ஒரு சாப்பாடோ தண்ணி சாப்பாடோ இல்ல கஞ்சி சோறு கூட பண்ணிட்டு அது கூட நம்ம பச்சை மிளகா அரைச்சு போட்டு தொட்டுக்கோ செஞ்சு கொடுத்துட்டாலும் சாப்பிட்டுக்கின்னு போயிடுவாங்க.
போயிடுவாங்க, அவ்வளவுதான். அந்த மாதிரி அவசரத்துக்கு
இல்லைன்னா கூட அங்க நம்ம ஐயா போட்ட ஹோட்டல் அம்மா எல்லாம் கொடுத்துருக்காங்க பாரு. நம்ம ஸ்கூல், கவர்மெண்ட் ஸ்கூல்ல பசங்களுக்கு சோறு கொடுத்து காலையில இட்லி, மத்தியானம் சாப்பாடு அதெல்லாம் கொடுக்கறதுனால அவங்க சீக்கிரமா கூட கிளம்பி போயிடுறாங்க.
கிளம்பி போயிடுறாங்க.
நம்மளால முடிஞ்ச வரைக்கும் தான் செய்ய முடியும்.
செய்ய முடியும்.
இல்லைன்னா கடையில டிஃபன் கூட வாங்கி கொடுத்துட வேண்டியதான். நம்ம மொல்லமா கூட சாப்பிட்டுக்கோ இந்த மாதிரி வியாபாரிச்சு.
இப்போ இதுல இன்னி வேற என்ன ஆட் பண்ணணுமா? போடுவீங்களா? எதனா போடுவீங்களா?
அது இதோட ஒண்ணும் கிடையாது சார்.
முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான்.
முடிஞ்சு போச்சு. இது நல்லா வேவன உடனே இந்த கறி வந்து கலர் மாறும்.
கலர் மாறும்.
கலர் மாறி போடும். ஏன்னா அந்த மசாலா ஊறுது இல்ல?
ஊறுது.
இத பார், வள்ளி காட்டுறேன் பார். இது பார். சும்மா லக்காட்டம் இருக்கும். இன்னும் கொஞ்சம் வேகட்டும் பாருங்க. சந்தனம் கலர் மாதிரி ஆகி போடும். அப்படி குழம்பு சாப்பாடுல போட்டு ஒரு பிசுங்கி ஒரு அடி அடிச்சோம்னா மூணு டாக்டர் ஓடி போன மாதிரி இருக்கும்.
அவ்வளவுதான்.
சார், இந்த குழம்பு ஒண்ணு பண்ணுங்கல்ல. நம்ம இது.
அதே மாதிரி நாட்டு குழம்பு வச்சு காட்டுறேன் பாருங்க. நல்லா எலுசு பீஸா வந்து வெட்டணும். லெக் பீஸா ரெண்டு தனியா எடுத்துக்கோணும். ஏன்னா நம்ம பிள்ளைங்களுக்கு மட்டும்.
Leg piece, leg piece.
Leg பீஸா. அது மட்டும் கொஞ்சம் கீரை கீரெல்லாம் போட்டுடணும். அது தனியா விட்டுடணும். மீதி கறி வந்து நல்லா துண்டு துண்டா பண்ணணும். பண்ணிட்டு அந்த கோழி வந்து, நாட்டு கோழி வந்து அப்படி உரிச்சு போடக்கூடாது. அதை நல்லா சுத்தமா பட்டு சுட்டிட்டு மஞ்சள் போட்டு கழுவிட்டு அப்படி பீஸ் அறுத்தோம்னா அந்த கோயம்புல வந்து, இந்த மாதிரி கோயம்புல வந்து நல்லா லக்க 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 லக்கன்னு தெரியும்.
தெரியும்.
அந்த சோறுல வைக்கும் போது சாப்பிடாதவங்க கூட ஒரு மனசு திருப்தியா சாப்பிடலாம்னு ஒரு எண்ணம் வரும்.
தோணும். Okay, okay. ஒரு நாளைக்கு நாட்டுக்கோழி செஞ்சிடலாம்.
சரி. உங்களுக்காக நான் நாட்டுக்கோழி நல்லா அடிச்சு இங்கே சுத்தப்படுத்தி இலை போட்டு நீங்க சாப்பிட்டுட்டு நம்ம ஊருக்கு நம்ம மக்களுங்கெல்லாம் பாக்குறாங்க.
ஓகே.
அந்த மக்களுக்கு ஒரு வீடியோ தெரியட்டும்.
தெரியட்டும்.
அவங்கள இட்டுக்கின்னு நேரா வரட்டும்.
வரட்டும்.
அதே மாதிரி நான் எப்படி இருந்தாலும் நாட்டுக்கோழி உட்கார வச்சு விருந்தா போடுறேன்.
விருந்தே போடுறீங்க.
ஆமா.
Okay, okay.
இப்ப இந்த மாங்காய் கொதிக்குது இல்ல? கொஞ்சம் வெந்த உடனே கொஞ்சம் நசுக்கணும்.
ஓஹோ.
உயிரோட மாங்காய் இருக்கக்கூடாது.
அந்த மாங்காய் நசுக்கிறீங்களா?
ஆமா, அந்த மாங்காய் கொஞ்சம் நசுக்குன உடனே புளிக்கு, அந்த புளி வந்து உள்ள நோஞ்சிரும்.
நோஞ்சிரும்.
நோஞ்ச உடனே குழம்பு அப்படி டேஸ்டா வரும்.
டேஸ்டா வரும். வா. என்னென்ன மெத்தட் வச்சுங்கிறப்பா, என்ன டெக்னிக்கெல்லாம்? கடுகு போடக்கூடாதுங்கிறீங்க.
ஆமா.
டெக்னிக்
கடுகு போட்டா சார், இது வந்து மசாலா இருக்குதுல்ல, கறி மசாலா இருக்கிறனால அந்த கடுகு வந்து கசப்பாக்கிடும்.
ஆனா கடுகு கெடுத்துடும்.
கெடுத்துடும். அது பதில் கறிவேப்பிலை, கொத்தமல்லி அதெல்லாம் போடலாம்.
அதெல்லாம் போடுறீங்க.
இப்ப இது ஆன உடனே இந்த கொத்தமல்லி மேல தூவிட்டா, அதுக்கு மேல மல்லி வாசனை வரும்.
தூவிட்டா வரும்.
அது.
இப்ப அப்பெல்லாம் வந்து வேட்டைக்கு போவீங்கல்ல, உங்க அப்பா காலத்துலலாம் வேட்டையாடி?
எங்க அப்பா அம்மா காலத்துல எல்லாம் எங்களுக்கு அடிச்சு சாப்பிட வச்சாங்க சார்.
அப்பெல்லாம் இப்போதான் வேட்டையாடக்கூடாதுன்றாங்க. அப்பெல்லாம் என்னென்ன கறி நீங்க?
அப்பெல்லாம் கிடையாது சார்.
என்னென்ன வேட்டையாடி என்னென்ன கறி சாப்பிடுறீங்க?
குழந்தை இருக்கும் போதெல்லாம் நாங்க சிக்கன் அதெல்லாம் கிடையாது சார். விலை கொடுத்து கறி சாப்பிட்டது கிடையாது. எங்கெல்லாம் எங்க அப்பா அம்மா எல்லாம் வேட்டை பண்ணி தான் எங்களுக்கு சாப்பிட வச்சாரு. இப்பதான் வந்து கொஞ்சம் வந்து இந்த கறி, கோழி கால் வாங்கி வந்து குழம்பு பண்றது, இல்லாட்டா எதனா ஜவுகி வாங்கி ஒரு 50, 60 ரூபாய்.
இல்ல, அப்ப வந்து என்னென்ன சாப்பிட்டீங்க? அப்ப வேட்டை என்னென்ன வேட்டையாடுவாங்க?
சின்ன வயசுல வந்து காடை, நம்ம உண்டை விட்டு போய் விட்ட.
ஏதோ ஏதோ நம்ம சாப்பிடுற பொருள் விதத்துல ஒரு 50 பொருள் வந்து அடிச்சு சாப்பிட
பார்ப்பாங்க.
கொம்புல அடிச்சு கூட குழம்பு வச்சா கூட அவ்வளவு டேஸ்டா வரும்.
டேஸ்டா வரும்.
ஆமா, நல்லா சுட்டிட்டு எங்க அப்பா அம்மா எல்லாம் நல்லா சுட்டிட்டு குழம்பு வச்சு காட்டியா பண்ணி கொடுத்தாருன்னா நாங்க ஒரு தட்டு தின்றதுக்கு ரெண்டு தட்டு சாப்பாடு தின்னுவோம். ஆனா அவ்வளவு அருமையா இருக்கும்.
அருமையா இருக்கும்.
ஆனா இப்ப கிடையாது சார்.
இப்ப கிடையாது எல்லாம்.
இப்ப கிடையாது சார். இப்ப வந்து நம்ம கோயம்போட அவங்க கோயம்போட இப்ப நம்ம கோயம்பு கொஞ்சம் டேஸ்ட் கம்மி சார். அவங்க எல்லாம் அவங்க அந்த மாதிரி பொருள்
ஏன்னா அவங்க போடுற பொருள் அந்த மாதிரி இல்ல. நம்ம அந்த சிக்கன் மட்டன்ல போய் என்ன டேஸ்ட் இருக்குது?
இப்ப அந்த தனியா இதெல்லாம் வந்து அவங்க கையால இடிச்சு போடுறதெல்லாம், இது பாக்கெட்ல வாங்குறதெல்லாம் இப்ப யூஸ் ஆச்சு.
இப்ப யூஸ் ஆச்சு.
இப்ப டக்கு டக்குன்னு வேலை பண்ணிடுறாங்க, அப்படி அப்படியே தின்னு தூங்கிடுறாங்க.
தூங்கிடுறாங்க.
இது ஒரு மணி நேரம் இந்த இப்போ வெந்த மாதிரி இருக்குது, நம்ம பாக்குறதுக்கு தின்ற மாதிரி இருக்குது.
இப்ப நீங்க பாத்தனா நீங்க குழம்பு வைக்கிற டைமை விட அந்த மசாலா அரைக்கிற டைம் அதிகமாயிடுச்சு.
ஆமா, மசாலா கொஞ்சம் டைம் ஆகும்.
டைம் ஆகுது.
ஏன்னா மசாலா அவ்வளவு நம்ம உடம்புக்கு நல்லது.
நல்லது.
அது கை மசாலா அதுக்கு மேல நல்லா இருக்கும். அதனாலதான்.
இப்ப வந்து ஓரளவுக்கு வந்துச்சா?
ஆமா சார். இப்ப கொஞ்சம் போனோடனே இறக்கிடணும்.
இறக்கிடணும்.
இறக்கிட்டா இப்ப வந்து குழம்பு கொஞ்சம் கட்டியா வாழ்ந்துக்கின்னு இருக்குதுல்ல, அது மசாலா உள்ள நல்லா ஊறுதுன்னு அர்த்தம்.
ஊறுதுன்னு அர்த்தம்.
யோகாயிலே
சங்கரா காரப்பொடி.
சங்கரா காரப்பொடி நம்ம இந்த மீன், ஆ? யோகாயா.
கவலை, கவலையா? கவலை, கவலை.
கவலை குழம்பு செஞ்சுட்டு இது மாதிரி குழம்பு பண்ணிட்டு ரேஷன் அரிசியில போட்டு தின்னா கூட அவ்வளவு ருசியா வரும்.
ருசியா வரும்.
கவலைன்னா சண்டை போட்டுக்கும். முள்ளு மீன் தான் கொஞ்சம் டேஸ்ட்.
டேஸ்ட்.
ஆமா, எம்ஜிஆர் கூட சொன்னாரு. நம்ம இது காணங்கழுத்தி. இப்ப விலை அதிகம் சார். நாலு வந்து 250 ரூபாய் கேக்குறாங்க.
காணாங்கழுத்தி.
ஆமா, அவ்வளவு தூரம் வாங்க முடியாது இப்போ. முன்ன 100 ரூபாய்க்கு இந்த பானி வாங்கி கூப்பிடுவாங்க. இப்ப 250 ரூபாய் கேக்குறாங்க.
எம்ஜிஆர் கூட நிறைய மீன் சாப்பிடுவாரா?
ஆமா.
சொல்லுவாரு அவரு.
ஆமா. நாகேஷ் என்ன சொல்வாருன்னா, நீ முள்ளு இருக்கிற மீன் தின்னு, நான் முள்ளு இருக்கிற மீன் தின்னுவேன்னு சொல்வார் பார். அதே மாதிரி தான் அவர் வாழைப்பழம் தின்னுவாரு. ஏன்னா அவரு ஐயர் தேருது. எம்ஜிஆர் வந்து காணங்கழுத்தி அப்படி வச்சு முள்ளு இப்படி எடுத்தாருன்னா சும்மா சரியா ஒரு முள்ளு மட்டும் தான் போடுவார்.
<laughs>
இப்ப சும்மா போட்டோ மாட்டி, ஹோட்டலுங்களுக்கெல்லாம் போட்டோ மாட்டி, எம்ஜிஆர் பாரு சாப்பிடுறாரு, இந்த குழம்பு சாப்பிடணும்னு கேக்குறாங்க. நாங்க நம்பிக்கை இல்ல.
நம்பிக்கை இல்ல.
நம்பிக்கை இல்ல. நேரா பாக்குறது தான் உண்மை.
உண்மை.
நேரா சொல்றது தான் உண்மை.
உண்மை.
பின்னால போட்டோ வச்சு மறைக்கிறதெல்லாம் பொய்.
பொய்.
அது அவர் சாப்பாடு விக்கிறதுக்கு வேணுமோ வச்சிருக்கிறாரு. அவ்வளவு.
<laughs> ஓகே, ஓகே, ரெடி ஆச்சா? இறக்கிடலாமா?
சரி சார்.
ஓகே, ஓகே. என்ன ஏதோ போடணும்னு சொன்னீங்க, என்ன போடணும்? கொத்தமல்லி போடணுமா?
கொத்தமல்லி கொஞ்சம் மேல போடணும்.
போட்டுங்க. ஓகே, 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 அவ்வளவுதான். ஆமா. சத்யா, குழம்பு ஸ்டார்ட் பண்ணும்போது வந்த, முடி எண்டில் வந்திருக்கியா? <laughs> எங்க வீட்டுக்காரர் எங்க? வெளியே போயிருக்காரா? ஓகே, ஓகே. நல்லா பாத்துறாரா? Okay, okay.
Anitha சொல்ல போது பாரு சார், நான் இருக்க சொல்ல யாரும் வரலையே.
அனிதாவா? வரட்டும், வரட்டும். 4 மணிக்கு திங்கக்கிழமை மறைச்சு வச்சு என்ன வர முடியல.
இது முடிஞ்ச உடனே மேல கொத்தமல்லி.
அப்படியே பூ போல தூவணுமா?
பூ போல தூவிட்டு அப்படியே ஒரு பெரட்டு பெரட்டு.
இப்ப வாசனை கம கம கமான்னு இருக்கும். உங்க வீடியோனால உங்களுக்கு வாசனை வரல. நீங்க உங்களுக்கு புரியுது. நீங்களும் வாங்க, வீடியோல புடிச்சு பாருங்க, வாசனை எப்படி வருதுன்னு.
யார் வேணா வாங்க, என்ன வேணா செஞ்சு போடுறோம்.
என்ன செஞ்சு கூட போடுறோம்.
போடுறோம்.
ஆமா.
ஓகே, நன்றி, நன்றி தலைவர்.
நன்றி, நன்றி.
உங்க பேர் கேட்கவே இல்லையே.
என் பேர் ரஞ்சன்.
ரஞ்சன்.
ஆமா.
ஓகே, பாப்பா பேர் சத்யா.
சத்யா.
உங்க பேர்?
என் வீட்டுக்காரம்மா பேர் வந்து கண்மணி.
கண்மணி.
ஆமா.
சூப்பர். கண்மணி, ஒரு பாட்டு ஆரம்பிங்க. கண்மணி, என்ன பாட்டு?
கண்மணி உன் கைகள் நான் அடி.
ஓகேப்பா, சூப்பர், thanks.